சென்னையில் உள்ள மக்களை கேட்டால் சொல்லுவாங்க, அவர் ரெடி ரவுடியா இல்லை ஒரு காவல் தெய்வமா, என்னை போல பல ஏழை எளிய மக்களை படிக்க வச்ச ஒரு தெய்வம் தான் நாங்களாம் சொல்லுவோம். அப்போ தமிழக அரசு பின்புலத்தோட தான் இவ்வளோ பெரிய ஒரு தலைவரை வந்து கொலை பண்ணியிருக்காங்க. எல்லாருக்குமே சந்தேகம் வந்துருச்சு. இவர் ஆட்சியில் அமர வச்ச நாங்கள் வந்து ஏன்டா ஆட்சியில் அமர வச்சோம், அங்கே அந்த கேள்விக்குறியாக தான் இருக்குது. ஆனால் சிபிஐ விசாரணை பண்ணாங்கன்னா கண்டிப்பாக ரெண்டு பேரும் மாட்டுவாங்க. ஒரு போலீஸ் உயர் அதிகாரி கண்டிப்பாக மாட்டுவார், திமுகவோட முக்கியமான அமைச்சர் ஒருத்தர் மாட்டுவார். என் பேர் வந்து மணிகண்டன். நான் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வந்து வழக்கறிஞராக இருக்கிறேன். நான் வந்து சொந்த ஊர் வந்து எனக்கு பாண்டிச்சேரி. இங்கே வந்து என்ரோல்மெண்ட்டுக்கு வந்து பேர் லிஸ்ட்டில் என் பேர் வரல. அதோட வந்து அண்ணன் இங்கே ஹைகோர்ட்டில் அண்ணன் கௌதம் சுரேஷ்னு அண்ணன் நம்ம சீனியர் இருந்தாப்புல, அவர்கிட்ட சொல்லிட்டு அண்ணா பேர் வரலண்ணா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோம். உடனடியாக ஏன் பேர் வரலன்னு சொல்லிட்டு இங்கே போய் செக் பண்ணப்போ இதை போல் வந்து நீங்கள் டுவெல்த்து ப்ரைவேட்டில் படிச்சிருக்கீங்க, இதனால் வந்து இருபத்தஞ்சாயிரம் பணம் கட்டணும் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நான் வந்து ஊர்லேருந்து இங்கே பாண்டிச்சேரி சென்னை வந்துட்டேன். வந்த பிறகு திடீர்னு இருபத்தஞ்சாயிரரூவா கட்டினா தான், ஆனால் ஈவினிங் தான் எங்களுக்கு இந்த விஷயம் தெரியுது. காலையில் லிஸ்ட்டு ஒட்டிட்டாங்க, காலையில் என்ரோல்மெண்ட்டு. திடீர்னு அண்ணனை போயிட்டு அண்ணன் கௌதம் சுரேஷ் அண்ணன் பேசினாப்புல. பேசிட்டு நேரில் போய் பார்த்தோம். பார்த்தோன்னே ஒரு லெட்ரு போல் கொடுத்துட்டு அண்ணன் ஃபோன் அடித்து பேசினாங்க. அண்ணன் சேர்மன்கிட்ட ஃபோன் அடித்து பேசிவிட்டு அண்ணன் வந்து உதவி பண்ணாங்க. அந்த உதவியில் உடனடியாக எனக்கு அன்றைக்கி வந்து என்ரோல்மெண்ட் ஆகிட்டு, அதன் பிறகு அதுலேருந்து ஒரு ஒரு பதினஞ்சு இருபது நாள் இருக்கும் கரெக்டாக. அப்போ வந்து அண்ணன் அண்ணன் வீட்டு பக்கத்தில் தான் எனக்கு வீடு, வாடகைக்கு நாங்கள் தான் தங்கியிருக்கேன், பெரம்பூரில் பக்கத்துலேயே தான், ஆட்டோ ஸ்டாண்டுக்கிட்ட. அப்போ அண்ணனை வந்து திரும்ப இன்னொரு முறை ப கிடைக்க பார்க்கறதுக்கு வாய்ப்பு கிடச்சிது. அப்போ கிடைக்கும் போது இதுமாரி அட்வொகேட்டாக ஒரு ஆள்கிட்ட சேரணும், சீனியர் கவுன்சில்கிட்ட சேர சொல்லும் போது அண்ணன் பெரிய பெரிய சீனியர் சொன்னார். நம்ம வந்து தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்டு, நம்ம கிராமப்புறத்துலேருந்து வரோம், நமக்கு நான் இங்கிலீஷ் நாலேஜ் கொஞ்சம் கம்மியாகவே இருக்கும். அப்போ வந்து அங்கே அண்ணன் வீட்டுக்கு பக்கத்துலேயே இங்கே போ ஸ்போக்கன் இங்கிலீஷ் கிளாஸ் ஒன்று இருக்குது. அந்த கிளாஸில் அண்ணன் தான் சேர்த்து விட்டாப்புல. சேர்த்து ஒரு மூணு மாதம் போனேன். கிளாஸு ஃபீஸ்லாம் எதுவும் வாங்கவே இல்லை. அதுக்கப்புறம் அண்ணன் நான் டெய்லி பார்ப்பேன். அண்ணன் அண்ணன் வீட்டுக்கிட்டே அங்கே புத்தூர் விகார்ட்ட அண்ணன் நின்றுட்டு இருப்பாப்புல. நான் சும்மா கை காமிச்சிட்டு ஒரு முறை என் ஞாபகம் இல்லை அண்ணன் சுத்தமாக. அண்ணா இப்போலாம் சுரேஷ் அண்ணன் பிரதர்ண்ணா, இதுமாதிரி சேர்த்து விட்டீங்கன்னு சொல்லும்போது, ஜெய் ஜெய்வின்பா நல்லா படிக்கிறியா, கிளாஸ்லாம் போறியா அப்படின்னு அண்ணன் விசாரிச்சாப்புல. அப்புறம் கிளாஸ்லாம் போயிட்டு அதோட வந்துடுச்சு. அப்புறம் அண்ணன் இறந்துட்டான்னு செய்தி வந்து நானே ஃப்ரெண்டுக்கு சொல்லி தான் முகநூல் பார்க்கும்போது தான் தெரிஞ்சு இதுமாதிரி இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டுன்னு. அதுமாரி அண்ணனை வந்து ரவுடின்னு சொல்கிறாங்க. என்னை போல் வந்து நிறைய ஏழை எளிய மக்களுக்கு வந்து நிறைய பேருக்கு வந்து சென்னையில் வந்து அட்வொகேட்டாக இன்றைக்கி பல நிறைய பேர் அட்வொகேட்டாக இருக்காங்க. அதில் நிறைய பேருக்கு உதவி செஞ்சுருக்காரு அண்ணன். கல்வி ரீதியாக வந்து அதுக்கான வார்த்தையே கிடையாது. இப்போ நான்லாம் வந்து அண்ணனுக்கு யார் என்னன்னே தெரியாது. நானும் அண்ணன்ட்ட நேரடியாக உதவி கேட்கல. அண்ணனுக்கு தெரிஞ்சவங்க மூலியமாக உதவின்னு கேட்கும்போது திடீர்னு ஒரு இருபத்தஞ்சாயிரரூவா போனால் அந்த நேரத்தில் உதவி செய்கிறதுலாம் எவ்வளோ பெரிய விஷயம். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நான் என்ரோல்மெண்ட்டு. அப்போ ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் யா தெரியாத ஒருத்தவங்களுக்கு ஒரு கல்விக்கு உதவி செய்கிறாங்கன்னா அவங்க வந்து எப்படி ரவுடியாக இருக்க முடியும்? ரவுடியாக இங்கே சித்தரிக்கிறது வந்து உண்மையாகவே இந்த கொலையில் வந்து திமுகவுக்கு முழு தொடர்பு இருக்குது. உண்மையாக இதுதான். அதை மறைக்கிறதுக்காக தான் இவ்வளோ வந்து சதி வேலை செய்கிறாங்க.
அதுவும் இல்லாமல் வந்து கொலை செஞ்சு ஒரு நாலு மணி நேரத்துலேயே வந்து போலீஸ் ஸ்டேஷன்லேயே ஆஜராகிறாங்க. எந்த ஒரு தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய நடந்த அனைத்து கொலைகளிலுமே வந்து ஸ்டேஷனில் வந்து ரவுடி ஆஜராக மாட்டாங்க. மினிமம் பார்த்தா கோர்ட்டில் தான் ஆஜராவாங்க. இதில் வந்து அரசியல் பின்புலம் இருக்குது. அதே போல் வந்து உயர் அதிகாரி, போலீஸ் உயர் அதிகாரி, காவல்துறை சப்போர்ட் இருக்குது. அது ரெண்டும் இருந்ததுனால மட்டும்தான் கா ஒரு கொலை செஞ்சுன்னு சொல்லிட்டு போல்டாக வந்து காவல் நிலையத்தில் வந்து ஆஜராகிறாங்க. அது ரெண்டு அந்த ரெண்டுமே காவல்துறையாக இருக்கட்டும் இல்லை அரசியல் சப்போர்ட் ரெண்டுமே இல்லைன்னா எந்த ரவுடியுமே காவல்துறையில் ஆஜராக மாட்டாங்க. ஏன்னா போலீஸ் சுற்றுவாங்க, இல்லை கைகாலை உடச்சிருவாங்கன்னு தெரியும். அதே போல் சாதாரண ஒரு திருட்டு பண்ணிட்டாலே போலீஸ் வந்து ரீசனாக இப்போ வந்து தமிழக அரசு காலை கையை உடைக்கிறாங்க. இந்த கொலையில் யாருக்குமே காலையும் உடைக்கல, கையும் உடைக்கல, கையும் உடைக்கல. அப்போ எந்த அளவுக்கு வந்து அரசியல் சப்போர்ட் எந்த அளவுக்கு இருக்குங்கிறத வந்து மக்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கணும். உண்மையாகவே வந்து இந்த கொலையில் வந்து மிகப்பெரிய எல்லாருக்குமே டவுட் இருக்கு. அந்த சிசிடிவி பார்க்கும்போது அந்த சிசிடிவியில் உள்ளவங்களுக்கும் அந்த கொலையில் ஆஜராகவும் சம்மந்தமே கிடையாது. ஆனால் இது வரைக்கும் தமிழக அரசு வந்து மௌனம் காக்குறாங்க. அதுதான் என்ன காரணம்னே தெரில. அப்போ தமிழக அரசு பின்புலத்தோட தான் இவ்வளோ பெரிய ஒரு தலைவரை வந்து கொலை பண்ணியிருக்காங்க. எல்லாருக்குமே சந்தேகம் வந்துருச்சு. இவர் ஆட்சியில் அமர வச்ச நாங்கள் வந்து ஏன்டா ஆட்சியில் அமர வச்சோம், அங்கே அந்த கேள்விக்குறியாக தான் இருக்குது. ஏன்னா நம்ம எல்லாருமே திமுகவுக்கு தான், நான்லாம் திமுகவுக்கு தான் ஓட்டு போட்டேன். அதனால் வந்து பெரிய இந்த திமுகவுக்கு ஓட்டு போட்டதுனால நானே என் மூஞ்சில் செருப்பால் அடித்த போல் எனக்கு இருந்தது. ஏன்னா வந்து ஒரு தலைவர், சாதாரண ஒரு தொண்டன் செத்துட்டா கூட வந்து எவ்வளோ ஆக்ரோஷம் படுறாங்க. ஒரு தலைவர், சமூகத்தில் ஒரு தலைவர் இறந்துருக்காப்புல. இத்தனை நாளாக வந்து ஒரு பதினோரு அக்யூஸ்டை பிடிச்சிருக்காங்க. உண்மையான குற்றவாளியை வந்து அரெஸ்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு தமிழகம் முழுவதும் எல்லா கோர்ட்லேயும் நீதி வழக்கறிஞர்கள் வந்து நீதிமன்றம் புறக்கணி பண்ணுறாங்க, போராட்டம் நடத்துகிறாங்க. இதை வந்து பொருட்படுத்தி கேட்கவே இல்லை. வேணா காவல் அந்த போலீஸ் அதிகாரி மட்டும் இதை இடமாற்றம் அவர் காரணம்னு சொல்ல, பொதுவாக போலீஸ் திடீர்னு வந்து இடமாற்றம் பண்ணுறாங்க. இதெல்லாம் வந்து அரசியல் சூழ்ச்சி, மக்களை திசை திருப்புறாங்க. ஏன்னா அந்த போலீஸ் அதிகாரி இடமாற்றம் பண்ணதுனால இங்கே ஏதோ ஒன்று நடந்திருக்கு. இந்த பார்த்தீங்கன்னா இடமா இடமாற்றங்கிறது அவருக்கு அங்கேயே அதே வேலை தானே செய்வார். அவரை சஸ்பெண்ட் பண்ணணும் போலீஸ்கார. இதுல யார் யார் உடந்தையா இருந்தாங்க, யார் யார் உடந்தை இல்லை, எதனால வந்து இந்த கொலை நடந்தது, இந்த கொலையில எத்தனை பேர் தலையிட்டு இருக்காங்க, இதுல வந்து பின்புலமா இருந்து செயல்பட்டது யார், இதெல்லாம் தெரியணும்ல. சும்மா ஒரு இடமாற்றம், இன்னொரு அதிகாரி வராங்க, அந்த அதிகாரி வந்து என்ன நடவடிக்கை எடுக்க போறாங்க என்னன்னு தெரியல. அதனால அண்ணனை ரவுடியா சொல்றதெல்லாம் மிகப்பெரிய தவறு. அங்க உள்ள பகுதியில் உள்ள சென்னையில் உள்ள மக்களை கேட்டால் சொல்லுவாங்க, அவர் ரெடி ரவுடியா இல்லை ஒரு காவல் தெய்வமா, என்னை போல பல ஏழை எளிய மக்களை படிக்க வச்ச ஒரு தெய்வம் தான் நாங்கள்லாம் சொல்லுவோம். உண்மையாகவே வந்து அண்ணன் இறந்த பிறகுலாம் ரொம்ப மனசு கஷ்டம். ஒரு ரவுடிலாம் செத்துருந்தா மனசு கஷ்டப்பட வேண்டிய அவசியம் கிடையாதுல்ல. ஏன்னா வந்து ரவுடி செத்தா அவன் கொலை பண்ணான், அண்ணன் மேலே இது மாதிரி திருநாட்டு எந்த ஒரு கொலை கேஸே கிடையவே கிடையாது. சும்மா ஏழு கேஸ் சொல்றாங்க, ஏழு கேஸுமே மக்கள் போராட்டம், அந்த போராட்டம் சம்பந்தமான கேஸ் தான் அண்ணன் மேலே, புரியுதுங்களா? திருநாட்டூர் இருந்தால் தானே கொலை கேஸு. இப்போ இந்த பல கொலை கேஸ்லாம் சொல்கிறாங்க, அதெல்லாம் சும்மா போலீஸால் ஜோடிக்கப்பட்டது. அது மாதிரி வந்து திமுக அரசியல் இதால் வந்து கட்டமைக்கப்பட்டது தான் இந்த கேஸு எல்லாமே, புரியுதுங்களா?
மிகப்பெரிய ஒரு போராளி. அதுவும் பார்த்தீங்கன்னா திமுக அரசு வந்தாலே இதை போல லீடர்ஸ்லாம் நிறைய பேர் கொலை பண்ணுறாங்க. இதை போல் நீங்கள் வந்து டெல்டா மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா மல்மடு சங்கர்னு ஒருத்தர் இருந்தாப்புல, அவர் அங்கே ஒரு மக்கள் போராளி தான். அவர் மேலே கொலை ஒரு சில கேஸ் இருக்குது, அது மக்களுக்கான இதுதான் அது. அவர் திமுக ஆட்சியில் தான் கொலை செய்யப்பட்டார். இதே போல் இது வந்து திமுக அரசாங்கம் வந்து அதுவும் வந்து அந்த சிஎம் தொகுதியில் வந்து அண்ணனோட வீடு இருக்குது, சிஎம் தொகுதியில் இந்த கொலை நடக்குது. அப்போ எங்களுக்கு இதில் ஒரு சில பேர் மக்கள் பொது வெளியில் பேசிக்கிறாங்க, இதில் அமைச்சர்லாம் தொடர்பு அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால வந்து முழுக்க முழுக்க அண்ணனோட கொலையில் திமுக அரசு தான் காரணம், அதில் வந்து மாற்று கருத்தே கிடையாது. அண்ணனோட கொலை வழக்கு வந்து சிபிஐ கண்டிப்பாக விசாரணை செய்யணும். சிபிஐ விசாரணை செஞ்சாதான் இந்த கொலையில் யார் யார் குற்றவாளி, யார் சொல்லி இந்த கொலை நடந்தது இங்கிருந்து தெரிய வரும். ஆனால் சிபிஐ விசாரணை பண்ணாங்கன்னா கண்டிப்பாக ரெண்டு பேரும் மாட்டுவாங்க. ஒரு போலீஸ் உயர் அதிகாரி கண்டிப்பாக மாட்டுவார், திமுகவோட முக்கியமான அமைச்சர் ஒருத்தர் மாட்டுவார். இது நான் சொல்லல, பொதுமக்கள் பேசிக்கிறாங்க. எல்லா கோ கோர்ட்லேயும் சரி, பொதுவான இடத்துல இதை போல இவங்களோட அதிகாரத்துல தான் இது நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்கள் பேசிக்கிறாங்க. இதை சிபிஐ விசாரணை வந்து உத்தரவிட செய்யணும். அதனால மிகவும் தாழ்மையோட வந்து கேட்டுக்கிறோம். சிபிஐ விசாரணை செஞ்சாங்கன்னா அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு வந்து கண்டிப்பாக வந்து நீதி கிடைக்கும். இதை வந்து இப்படியே கடந்து போயிட்டே இருந்தீங்கன்னா தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தலித் அமைப்புகளும் ஒன்றிணைவோம். கண்டிப்பாக கூடிய விரைவில் ஒன்றிணைந்து சென்னையில் மிகப்பெரிய போராட்டம் வந்து அதுக்காக ஏற்பாடு நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இதை நாங்கள் கடந்து போயிடுவோம், நாலு நாள் ஆகிட்டு அஞ்சு நாள் ஆகிட்டு கடந்து போகணும்னு நினைச்சே பார்க்க வேணாம். திமுக இன்னைக்கு ஆட்சியில் கட்டில அமர்ந்ததுக்கு யாரு காரணம் ஒட்டுமொத்த மக்களும் சொல்லுவாங்க, ஒட்டுமொத்த மக்களுமே சொல்லுவாங்க. திமுக இன்னைக்கு ஆட்சி கட்டில உட்கார வச்சதுக்கு பிஜேபி வரக்கூடாது, பிஜேபி வரக்கூடாது, பிஜேபி வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு நீங்க என்ன செஞ்சிட்டு இருக்கீங்க? உங்களை ஆட்சி கட்டில அமர வச்சவங்களே நீங்க வந்து கொலை பண்றீங்க. தலைவர் நீ சென்னையில சிட்டில இருந்த தலைவர், ஒரு கிராமத்திலேயோ இல்லை ஓரத்துல இருந்தவர் இல்ல, சென்னை மெயின்ல இருந்தவர், சிஎம் தொகுதியில இருந்தவருக்கே இன்னைக்கு இந்த நிலைமை. அதனால வந்து அண்ணனை ரவுடியாவோ இல்லை இந்த திசையில அண்ணன் வேற கொலையில வந்து சம்மந்தப்பட்டாரோ இதெல்லாம் வந்து பொய்யான கருத்து, மக்களுக்கே தெரியும், நான் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. அதனால சிபிஐ விசாரணை கண்டிப்பா வேணும்.